யாரெல்லாம் நல்லறங்களை இந்த உலகத்தில் விளம்பரப்படுத்துகிறானோ அவனை அல்லாஹ் மறுமையில் விளம்பரப்படுத்துவான். அந்த அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்த அந்த அடியானை கொண்டு வாருங்கள் என்று சொல்லப்படும். அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னுடைய வாழ்வை உயிரையே அர்ப்பணித்த மனிதன். அதுபோக செல்வங்களை வாரி வாரி தர்மம் செய்த ஒரு செல்வந்தர் கொண்டு வரப்படுவார். மார்க்கத்தை கற்றுணர்ந்த ஆலிம் மறுமை நாளில் கொண்டு வரப்படுவார். மூன்று பேர்கள் பகிரங்கமான விசாரிப்பு. நீ எதற்காக வேண்டி உலகத்தில் உயிர் நீத்தாய்? யா அல்லாஹ் உனக்காக என்பான். உயிர் நீத்ததென்னவோ உண்மைதான், ஆனால் நீ எனக்காக வேண்டி செய்யவில்லை. மக்கள் உன்னை தியாகியாக மதிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நீ செய்தாய். எந்த மக்களுக்கு செய்தாயோ, எந்த மக்கள் உன்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்தாயோ, அதோ அந்த மக்கள் இங்கே நிற்கிறார்கள், அவர்களிடத்திலே உன்னுடைய சன்மானத்தை கேள் என்று சொல்லி அல்லாஹ் நரகத்தில் தூக்கி வீசுவானே. அப்படிப்பட்ட கூட்டத்தாரில் நாம் இருந்து விடக்கூடாது.